Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய கிச்சனில் ஒரு கிலோ palipalayam chicken செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு இருபது பூண்டு நசுக்கி சேர்த்து போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு முப்பது போல் வரமிளகாயை உடச்சிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துட்டு வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முப்பது சின்ன வெங்காயம் ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நம்ம மீதி சிக்கன் வேகும் பொழுது வெந்துடும். ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கடையில் பொடி பொடியாக நறுக்கி வாங்கிட்டு வந்தால் palipalayam chicken ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விடலாம். சிக்கன் போட்டு நம்ம ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனில் இருக்க தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்த்தல. நல்லா உருண்டு உருண்டு வருது பாருங்கள். இதில் வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்த்த மாட்டோம். இதில் இருக்கக்கூடிய வரமிளகாய் காரம் மட்டுமே தான் இந்த சிக்கனுக்கு. நல்லா இந்த கறி வேக வேக வரமிளகாயில் இருக்கக்கூடிய காரம் ஃபுல்லாக இறங்கி உங்களுக்கு சிக்கனுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா சிக்கனில் தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த தண்ணியை போதும். நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு மூடி போட்டு வேக விடலாம். பாருங்க, நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம இதில் எந்த ஒரு மசாலாவும் சேர்த்த போகிறதில்ல. பள்ளிபாளையம் சிக்கனோட டச்சே இந்த வரமிளகாய் காரம் தான். பாருங்கள், ஒரு நல்ல பத்து நிமிஷத்தில் ஒரு நல்லா வெந்துட்டுருக்கு. இதில் சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் நம்ம விட்டுருப்போம். சிக்கனில் இருக்கிற தண்ணியும் தண்ணி நல்லா சேர்ந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு இந்த பதத்திலேயே சாப்பிட்றதுக்கு வேணும்னாலும் இதை அப்படியே வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரையாக சாப்பிடலாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் விடுவோம். சின்ன சின்ன பீஸாக போட்டுட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். இதில் மாங்க மாங்கன்னு மசாலா அரைக்க வேண்டாம், வேறு எந்த இதுவும் வேண்டாம். ஒரு வரமிளகாய் காரம் மட்டுமே சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்ல ஒரு அரை மூடி தேங்காயை சின்ன சின்ன பல்லுவாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடியே சேர்த்து குக் பண்ணியிருந்தால் அது ஃபுல்லாக குக் ஆகிடும் தேங்காய். இது சாப்பிடும்போது அந்த பாலும் சேர்ந்து வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இந்த டைமில் சேர்த்தேன். நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ம் சின்ன சின்ன பீஸாக இருந்தால் ரொம்ப சீக்கிரமாக குக் ஆகிடும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை சேர்த்து வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை சர்விங் பவுல் மாற்றிடலாம். பாருங்கள், நம்மளுடைய பள்ளிபாளையம் சிக்கன். இது ஒரு நல்ல சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு அருமையாக இருக்கும். அதை விட இந்த சிக்கன் தண்ணி குழம்பு அப்படி வச்சுட்டு இந்த வறுவலை வச்சு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே போல் உங்களுடைய வீட்டில் இந்த அளவுகளில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.